ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், 12ஆம் வகுப்பு கணிதம் chapter 8 வகையீடுகள் மற்றும் பகுதி வகைக்கெழுக்கள்.
பயிற்சி 8.7 வினாயன் 3. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? G of x comma y equal to x log y by x அப்படின்னு கொடுத்துட்டு இதுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? சமப்படித்தானதுன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜியோட படியை கண்டுபிடிச்சி ஆயிலர் தேற்றத்தை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ முதல்ல என்ன செய்யணும்? கணக்கில் கொடுத்துருக்கிறத எக்ஸு ஒய்ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து நம்ம என்னென்னு செய்வோம்? ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக லேம்டா எக்ஸ், ஒய்க்கு பதிலாக லேம்டா ஒய்ன்னு எடுத்துப்போம். எக்ஸு வர இடத்துல லேம்டா எக்ஸு, ஒய் வர இடத்துல lambda y. Lambda x equal to lambda x log lambda lambda cancel ஆகி ஒய் பை எக்ஸ்ன்னு வரும். அப்போ என்ன இருக்குது நமக்கு இங்கே? லேம்டா இருக்குது. இந்த மீதி இருக்கிற இந்த உறுப்பு வந்து கணக்கில் வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க? ஜி ஆஃப் எக்ஸ் கமா ஒய்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இதுக்கு பதிலாக ஜி ஆஃப் எக்ஸ் கமா ஒய்னு எழுதிக்கிறோம். அப்போ ஜி என்பது லேம்டாவோட அடுக்கில் என்ன இருக்கிறதா அர்த்தம்னா எதுவும் இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். ஜி என்பது ஒரு படியில் அமைந்த சமப்படித்தான சார்பு. சமப்படித்தான சார்பு. அப்போ ஜிங்கிறதோட படி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன செய்யணும்? கணக்கில் கொடுத்துருக்கிற இந்த g of x comma y equal to x log y by எக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை என்ன செய்யணும்? ஆயிலர் தேற்றத்தை வெரிஃபை பண்ணணும். ஆயிலர் தேற்றத்தை சரி பார்க்கறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? இதை எக்ஸை பொறுத்து வகைப்படுத்தணும். எக்ஸை பொறுத்து வகைப்படுத்தும் போது பகுதி வகைப்படுத்தணும். Doh g by doh x. எக்ஸை பொறுத்து வகைப்படுத்தும் போது ஒய்ங்கிறது கான்ஸ்டன்ட். அதனால் இங்கே வந்து எக்ஸு இந்த லாக் ஒய் பை எக்ஸ் அப்படிங்கிறது லாக் எக்ஸ்னால் ஒன் பை எக்ஸ் தானே வகைப்படுத்தினேன். அப்போ லாக் ஒய் பை எக்ஸ்னால் என்ன வரும்? 1 by y by x. Log எக்ஸ்னால் one by x, எக்ஸுக்கு பதிலாக ஒய் பை எக்ஸ் இருக்குது, அதனால் அதை எழுதிக்கிறோம். லாகோட வகையிடல் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இதை வகைப்படுத்தினா என்ன வரும் அப்படின்னா ஒய்ங்கிறது கான்ஸ்டன்ட், அதனால் அது ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும். மீதி 1 பை எக்ஸ் இருக்கு இல்லையா, 1 பை எக்ஸை வகைப்படுத்தும் போது நமக்கு என்ன வரும்? மைனஸ் 1 பை எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம்னா எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு லாக் ஒய் பை எக்ஸை தான் இவ்வளோ தூரம் வகைப்படுத்தியிருக்கோம். ப்ளஸ் லாக் ஒய் பை எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டு எக்ஸை வகைப்படுத்தினா என்ன வரப்போகுது? ஒன்றுன்னு வரும். அதை எழுதணுங்கிற அவசியமே இல்லை, அப்படியே கூட விட்டுடலாம். இப்போ என்ன வருதுன்னு பாருங்கள். எக்ஸு வகுத்தில் இருக்கிற தலைகீழ போட்டு பெருக்கிறப்ப x by y, y by எக்ஸுங்கிறது என்ன ஆகும்? எக்ஸ் பை ஒய்னு வரும். Into y minus one by x square plus log y by x. இன்னொரு ஸ்டெப். இப்போ நல்லா கவனிச்சிங்க, ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆகிடும். X into x x square, x ஸ்கொயரும் X ஸ்கொயரும் cancel ஆகிடும். அப்போ மிச்சம் என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று இருக்குது, plus log y by x இருக்குது. இது எதோட மதிப்புனா doh g by doh x. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இது வந்து எக்ஸை பொறுத்து நம்ம வகைப்படுத்தணும். அடுத்தது ஒய்யை பொறுத்து வகைப்படுத்தணும். ஒய்யை பொறுத்து வகைப்படுத்தும் போது இந்த ஜியை இங்கே என்ன வரும் அப்படின்னா doh g by doh y. ஒய்யை பொறுத்து வகைப்படுத்துகிறோம். ஒய்யை பொறுத்து வகைப்படுத்தும் போது எக்ஸு கான்ஸ்டன்ட், அதனால் அதை ஒன்றும் செய்ய வேணாம், அதை அப்படியே எழுதிக்கலாம். இப்போ மீதி என்ன இருக்குது? லாக் ஒய் பை எக்ஸ் இருக்கா? லாக் எக்ஸ்னால் one by x, log y by எக்ஸ்னால் one by y by x. லாகுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது இதை வகைப்படுத்தணும். எதை பொறுத்து? ஒய்யை பொறுத்து வகைப்படுத்துகிறோமா? அதனால் ஒன்று பை எக்ஸ் அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட். மீதி என்ன இருக்குது? ஒய் தானே இருக்குது. ஒய்யை வகைப்படுத்தினா என்ன வரப்போகுது? ஒன்று தான் வரப்போகுது. சீக்குவல் டு எக்ஸு தலைகீழ போட்டு பெருக்கும்போது எக்ஸு மேலே வந்துடும், கீழே ஒய் இன்ட்டு ஒன்று பை எக்ஸ். இப்போ இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆகிடுது. பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்குது? எக்ஸ் பை ஒய்னு இருக்குது. Doh g by doh y. இப்போ ஆயிலர் தேற்றம். ஆயிலர் தேற்றம்ங்கிறது என்னன்னா x doh g by doh x plus y doh g by doh y equal to n g அப்படின்னு வரும். வருதாங்கிறத பார்ப்போம். X doh g by doh x plus y doh g by doh y equal to x into doh g by doh எக்ஸ்னால் இதை கண்டுபிடிச்சிருக்கோம்ல முன்னாடி. Doh g by doh x தோ இருக்கு பாருங்கள். என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று plus log y by x. அதை எழுதிப்போம்.
Plus y into doh g by doh y. Doh g by doh ஒய்ங்கிறது இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன வந்திருக்கு? எக்ஸ் பை ஒய். அவ்வளோதான். இதை அப்படியே விரிவு பண்ணுங்க. இந்த எக்ஸை உள்ளார கொண்டு போனால் x into minus one minus x. அடுத்தது எக்ஸால் இதை பெருக்கிறோம். X into log y by x plus இந்த ப்ளஸ் ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். Equal to x x cancel ஆகிடுது. பேலன்ஸ் இருக்கிறது x log y by x equal to, இதுதான் நம்ம கணக்கில் என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கவனிங்க, கணக்கில் ஆரம்பத்துக்கு வாங்க. X log y by x அப்படிங்கிறது என்ன? G. X log y by x. இங்கே என்ன வந்திருக்கு பாருங்கள், அதானே வந்திருக்கு. அதனால் இந்த நம்ம என்னன்னு எழுதலாம்? ஜின்னு எழுதலாம் இல்லையா? ஜி. இந்த பக்கம் என்ன இருக்குது? X doh g by doh x plus y doh g by doh y equal to ஜின்னு வருது. இதுதான் ஆயிலர் தேற்றம். இது சரிபார்க்கப்பட்டது, சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான். ஓகே.